டாக் டாக், கதவை தர, நான் உங்கள் அப்பா வந்திருக்கேன் பாரு.
யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்களே, யாருன்னு தெரியலையே. இப்ப என்ன பண்றது? அம்மா வேற யார் வந்து கதவு தட்டினாலும் திறக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே, இப்ப யார் வந்திருக்காங்கன்னு தெரியலையே. நீங்க எங்க அப்பா தான் அன்றதுக்கு என்ன ஆதாரம்? நான் யார் வந்தாலும் கதவு திறக்க மாட்டேன்.
ஏய், நிஜமாவே நான் உங்கள் அப்பா தான்டா, கதவை தரடா. நான் காலையில் எடுத்துட்டு போனேனே ப்ரௌன் கலர் பேக், அதை கூட கையில் வச்சிட்டு இருக்கேன்டா. ஐயோ கடவுளே, எனக்கு வந்த என்ன சோதனை இது. ஐயோ கடவுளே, எனக்கு மட்டும் ஏன்தான் இந்த சோதனையோ தெரியலையே.
எல்லாரும் தான் பிரவுன் கலர் பேக் வச்சுட்டு இருப்பாங்க, அதுக்கு நீங்க எங்க அப்பா ஆட முடியுமா? நான் கதவே திறக்க மாட்டேன். என்ன கழட்டி போய் எங்கன்னா விட்டுட்டீங்கன்னா நீங்க நான் என்ன பண்றது அப்புறம் சாப்பாட்டுக்கு?
ஐயோ சாப்பாட்டு ராமா, நான் தாண்டா வந்திருக்கேன், கதவை தரடா.
சரி, நீங்க தான் எங்க அப்பானா எங்க நான் எப்ப பிறந்தேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அப்புறம் எனக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது என்று சொல்லுங்க, நான் கதவு திறக்கிறேன். முதல்ல இந்த ரெண்டு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுங்க நீங்க, அப்பதான் எங்க அப்பாவா இல்லைன்னு நான் கன்ஃபார்ம் பண்ண முடியும்.
என் கல்யாண நாளே எனக்கு ஞாபகம் இல்லை, உன் பர்த்டே நான் எங்கடா ஞாபகம் வச்சுங்க போறேன். கதவை தரடா, இம்சை பண்ணாடடா, கதவை தடடா. எதுக்குடா இப்ப சிரிக்கிற? செய்யத்தெல்லாம் செஞ்சுட்டு சிரிச்சிட்டு இருக்கியா?
நல்லா மாட்டினீங்களா? அப்படியே கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருங்க.
பின்னாடி என்ன இருக்கு? பூதமா இருக்கு? ஐயோ ஐயோ, நீ எப்ப வந்த? நீங்க கல்யாண நாள் தெரியாதுன்னு சொன்னீங்களா, அப்பயே வந்துட்டேன். நம்ம கல்யாண நாள் கூட தெரியாதா உங்களுக்கு? இருங்க, உங்களை அடித்து வெளுக்கிறேன் நான் வந்து. ஐயையோ, ஓடிடுறா.